ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
கேரளாவில் இன்று 20 தொகுதிகள், கர்நாடகாவில் 14 தொகுதிகள் உட்பட 13 மாநிலங்களில் மொத்தம் 88 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. நம் நாட்டில் மொத்தம் 7 கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த மாதம் 16ஆம் தேதி அறிவித்தது. இதையடுத்து முதற்கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி உட்பட 21 மாநிலங்களில் உள்ள 102 தொகுதிகளுக்கு கடந்த 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடந்தது. இதையடுத்து இன்று இரண்டாவது கட்டமாக லோக்சபா தேர்தல் நடந்து வருகிறது. கேரளா, கர்நாடகா உட்பட 13 மாநிலங்களில் மொத்தம் 88 தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு நடைபெற உள்ளது. இன்றைய தினம் மொத்தம் 89 தொகுதிகளுக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. ஆனால் மத்திய பிரதேசத்தின் பேதுல் தொகுதி பகுஜன் சமாஜ் வேட்பாளர் அசோக் பலாவி மாரடைப்பால் இறந்த நிலையில் அங்கு தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் பேதுல் தொகுதி தவிர மீதமுள்ள 88 தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெற்று வருகிறது. அதன்படி கேரளாவில் உள்ள 20 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக இன்று லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. கேரளாவை பொறுத்தமட்டில் Congress கூட்டணி, ஆளும் இடதுசாரிகள் கூட்டணி, பாஜக கூட்டணி இடையே மும்முனை போட்டி உள்ளது. கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிட்டுள்ளார். அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரான ஆனி ராஜாவும் கேரள பாஜக தலைவர் சுரேந்திரனும் போட்டியிட்டுள்ளனர். திருவனந்தபுரம் தொகுதியில் Congress எம்பி சசிதரூர் மீண்டும் களமிறங்கியுள்ள நிலையில் அவரை எதிர்த்து மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் களமிறங்கியுள்ளார். அதேபோல் கர்நாடகாவில் உள்ள 28 தொகுதிகளில் இன்று 14 தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இதில் பெங்களூர் வடக்கு, பெங்களூர் தெற்கு, பெங்களூர் சென்ட்ரல், பெங்களூர் புறநகர் உட்பட வட கர்நாடக மாவட்டங்களில் உள்ள 16 தொகுதிகளுக்கு இன்று ஓட்டுப்பதிவு தொடங்கியது. காலையே நடிகர் பிரகாஷ்ராஜ் தனது வாக்கை இதில் செலுத்தியிருந்தார். மேலும் ராஜஸ்தான் மாநிலத்தில் 13 தொகுதிகள், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேச மாநிலங்களில் தலா 8 தொகுதிகள், மத்திய பிரதேசத்தில் 6 தொகுதிகள், பீகார், அசாமில் தலா 5 தொகுதிகள், மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் மாநிலங்களில் தலா 3 தொகுதிகள், ஜம்மு காஷ்மீர், திரிபுரா, மணிப்பூரில் தலா 1 தொகுதி என மொத்தம் 12 மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள 88 தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் மொத்தம் 1202 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதில் 1098 பேர் ஆண்களாகவும் 102 பேர் பெண்களாகவும் 2 பேர் மூன்றாம் பாலினத்தவர்களாகவும் உள்ளனர். இந்த 88 தொகுதிகளுக்கும் இன்று காலை 7 மணிக்கே ஓட்டுப்பதிவு தொடங்கி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. காலை முதலே பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று வாக்களிக்க தொடங்கியுள்ளனர். இந்த ஓட்டுப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் மொத்தம் 8.08 கோடி ஆண்களும் 7.8 கோடி பெண்களும் 5929 மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று மொத்தம் 15 கோடிக்கும் அதிகமானவர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக உள்ளனர்.
இதில் 34.8 லட்சம் பேர் முதன்முறையாக ஓட்டளிக்க உள்ளனர். மேலும் 3.28 கோடி வாக்காளர்கள் 20 முதல் 29 வயதிற்குள் உள்ளனர். இன்று நடைபெறும் தேர்தலை அமைதியாக நடத்த உரிய ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. வாக்காளர்களுக்காக மொத்தம் 1.67 லட்சம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தேர்தலையொட்டி 88 தொகுதிகளிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் போடப்பட்டுள்ளது.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.